கருவறை இல்லை என்ற போதும் சுமந்திட தோணுதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே. ஆரிரோ
ஐயா, உங்க கையால வளையல் போடுங்க. சாலையில் நடந்த வளைகாப்பு விழா.
பூமியே புதிதானதே.
அன்போடு வளையல் அணிவித்து பொன்னாடை போர்த்தி சந்தன குங்குமம் வைத்து கர்ப்பிணியை வாழ்த்திய புஸ்ஸி ஆனந்த். செல்லும் வழியில இப்படி ஒரு வரவேற்பா? தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெறக்கூடிய விழால கலந்துக்கிறதுக்காக அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டிக்கு வந்திருந்தாங்க. அங்க கட்சியினர் மேலதாளம் முழங்க மலர் தூவி பொக்கே எல்லாம் கொடுத்து அப்படி ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க. அங்கிருந்து சங்கரன் கோவில் போகும்போது கழுகுமலையிலையும் கட்சி தொண்டர்கள் பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்திருந்திருக்காங்க. அப்போதான் தவெக தொண்டரும் கர்ப்பிணியுமான ஒரு பெண் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை நோக்கி வந்திருந்திருக்காங்க. அந்த கூட்டத்துக்கு மத்தியில கர்ப்பிணி பெண்ணுக்கு வளையல் அணிவிச்சு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு கிளம்பி இருந்திருக்காங்க. இந்த காட்சி தான் இப்போ வெளியாகி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு பிஹைண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.